Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai chicken chilli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம குற்றால ஸ்டைலில் பண்ண போகிறோம். குற்றாலத்திலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கனை நல்லா வினிகரு, தயிர், உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளை எள்ளு. இப்போது இதுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், கொஞ்சம் கலருக்கு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இந்த சிக்கனை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதை ஒரு மூடி போட்டு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை லெமன். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு. இந்த தென்காசி ஸ்டைலு சிக்கன் சில்லி எப்படின்னா, நாம் எடுத்து வச்சோம்ல இந்த ஒயிட் எள்ளு, கஸ்தூரி மேத்தி, பச்சை மிளகா வெட்டினது, பூண்டு தட்டி வச்சது, கருவேப்பிலை, இதுதான் ஹைலைட். இப்போ நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறணும், ஊறட்டும். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ நல்லா 2 மணி நேரம் ஊற வச்ச சில்லியை நல்லா பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்ல ஜூஸியாக இருக்குது, வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம குற்றால ஸ்டைலு சில்லி சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.